ஹலோ வணக்கம். நான் மேகலா கான்கிரீட் ஒர்க்ஸ் என்ற பெயரில் இந்த கம்பெனி வந்து அறுபது வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். சிமெண்ட் கான்கிரீட் ப்ராடக்ட் ஸ்பெஷலிஸ்ட்டாக எல்லா ஸ்பெஷல் ஐட்டமும் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேல் பண்ணுறோம், ரீட்டைலும் பண்ணுறோம். tamilnadu ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுவோம். எல்லா ப்ராடக்ட்டும் தயார் பண்ணுறதையும் நீங்கள் பார்க்கலாம். வாங்க, ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து ஆர்சிசி ஜாலி ஜன்னல் மாதிரி யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எயிட்டி ருபீஸ் ஆகுது. இது வந்து பில்டிங்கில் கார்னிஸ் கார்னிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பில்டிங் கார்னரில் ஃபிட் பண்ணுறது, எலிவேஷன் டிசைனுக்காக அது பண்ணுறது. இதெல்லாம் பீஸ் ரேட்டு. இது வந்து forty four hundred fifty rupees per piece. இது கூட ஒரு பிளான்டர் பாக்ஸ் சார். இது தொட்டி செடி வைக்கிறதுக்கு. இது வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து செடி வச்சு ரீப்பருங்க அப்படியே தொங்க விடுற மாதிரி பண்ணலாம் செடி மவுண்ட்டு. இது வந்து எயிட் ஹண்ட்ரட். இதுவும் வால் மவுண்டிங் தொட்டி தான். இதுவும் வாலில் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு இது பண்ணலாம். பிளான்டர் பாக்ஸ் பிளான்டர் பாக்ஸ் இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு பீஸ். ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாம் தனியாக வரும். இது கோயிலில் வைக்கிறதுக்கு கோபுரம் மாதிரி வைக்கிறது கலசம். இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஈச் பீஸ். இது வந்து வெல் ரிங்கு, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கும் பண்ணலாம், வெல் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணலாம். வேரியஸ் சைஸ் டூ ஃபீட்லேருந்து சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் இது இருக்குது. ரேட் வந்து டூ ஃபீட்னா five hundred, two and half ஃபீட்னா six hundred, three ஃபீட்னா seven hundred. அந்த மாதிரி வேரியேஷன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு டிஃப்ரென்ஸ் ஆகும். இது வந்து R C C manual cover, manual cover இது. இது வந்து ஒரு அடியிலேருந்து மூணு அடி வரைக்கும் இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குது. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. இது வந்து ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ், சுழல் படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து டூ ஃபீட்லேருந்து ஃபோர் ஃபீட் வரைக்கும் இருக்குது சைஸு. ரவுண்டு சுழல் படி, எமர்ஜென்சி வே அந்த சப் வேக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆகுது ஒரு பீஸ். ஒரு ஃப்ளோருக்கு வந்து பதினேழு நம்பர் தேவைப்படும். இது வந்து எக்ஸாஸ்ட் ரிங்கு, ஃபேன் போடுறதுக்காக, கிச்சனுக்கு, பாத்ரூமுக்கு அந்த மாதிரிலாம் வரதுக்காக பண்ணுறது. இதெல்லாம் ஓப்பன் டிசைன், எலிவேஷன் பர்பஸ்க்காக வைக்கிறது. வென்டிலேஷன் அதெல்லாம் நல்லா வரும். ஓப்பன் டிசைன் பேர் இதுக்கெல்லாம். இது வந்து லூவர் டைப்பு. இந்த டிசைன்லாம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக லூவர் டைப்பு, மழை சாரில் வராதபடி டிசைன்ஸ் எல்லாமே. இது ஸ்டேர் கேஸுக்கு, விண்டோக்கு எல்லாத்துக்கும் வைப்பாங்க. மழை சாரில் வராத டிசைன் இதெல்லாம். இதெல்லாம் வந்து ஆர்னமெண்டல் டிசைன்ஸ். எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட் தான். எயிட்டி ருபீஸ், நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து எலிவேஷன் பர்பஸ், லூவர் டைப்லேயே பாத்ரூம் பர்பஸுக்கெலாம் யூஸ் பண்ணலாம், எலிவேஷன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். வெளியிலேருந்து பார்த்தா உள்ளே தெரியாமல் இருக்கும். இது வந்து கைப்பிடிக்கு மேலே, பில்டிங்க்கு மேலே வர எலி எலிவேஷன் டிசைன், கைப்பிடிக்கு மேலே வைக்கிற டிசைன் இது. இது வந்து பார்டர் மாதிரி டிசைன் ஒட்டுறது. எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணாலும் ஆர்டர் டிசைன் கொடுத்தாக்கா, டிராயிங் கொடுத்தா நாங்கள் பண்ணி தருவோம். மோல்டு மேக் பண்ணி பண்ணி தருவோம். சிக்ஸ்டி இயர்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா ஆர்கிடெக்ட் டிசைன்ஸ்லாம் இது எல்லாமே. இது பூரா படிக்கட்டுக்கு வைக்கலாம், உங்களுக்கு மேலே பில்டிங்க்கு மேலே கைப்பிடிக்கு வைக்கலாம். இதுக்கு வந்து டிசைன் பில்லர்னு பேர். இதுக்கு பேர். ரேட்டு வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் வருது. இதெல்லாம் சைஸ் டிபெண்ட் அப்பான் சைஸ்.
இது வந்து இதுவும் எலிவேஷனுக்காக போகிறது. அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வச்சுருக்க போகிறோம். அந்த மாதிரி ரவுண்டு பண்ணலாம், செமி சர்க்கிள் பண்ணலாம். எல்லாமே பில்டிங் எலிவேஷனுக்காக பண்ணுற டிசைன்ஸ் தான் இதெல்லாம். இது வந்து flower design sir. Flower border மாதிரி எது வேணாலும் டிசைன்ஸ் ஒட்டலாம். ஃப்ரண்ட்டில் எலிவேஷனில் பார்டர் மாதிரி ஒட்டுறது எல்லாமே பால்கனியில் ஒட்டலாம், எது எலிவேஷனில் ஒட்டலாம், சீலிங்கில் ஒட்டலாம். லைஃப்லாம் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் என்னாட்ட ஒன்றும் ஆகாது சார். இது வந்து பிளான்டர் பாக்ஸ் சார். இது தொட்டி செடி வைக்கிறதுக்காக. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. சைஸ் வேரியேஷன் வரைக்கும் வேரியேஷன் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வித்தியாசமாகும். இது வந்து concrete light shade, compound wall மேலே வைக்கலாம், கார்டன்லலாம் வைக்கலாம், லைட்டிங் யூஸ் பண்ணலாம். மார்பிள் டிசைன் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த காலத்துலலாம் கருங்கல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. எயிட்டீன் தௌசண்ட் ஒரு பீஸோட ரேட்டு கருங்கல்ல பண்ணும்போது. அதை நாங்கள் வந்து சீப்பாக பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்லாபுங்கெல்லாம் இருக்குது, ரவுண்டு மூடி இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது அது மேலே வச்சு மூடுறதுக்காக. இதெல்லாம் மேனுவல் கவருக்காக வர ஸ்லாபுங்க. எலிவேஷன் டிசைன் ஸ்லாப்லாம் கூட இருக்குது. ஃப்ளோரிங் பர்பஸுக்காக போடுற ஸ்லாபும் இருக்குது. இது வந்து கான்கிரீட் ப்ராடக்ட் மெயின் மெயின் வந்து க்யூரிங். இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணுற பொருளை வந்து க்யூரிங் பண்ணணும். இந்த மாதிரி பதினாலு நாள் பன்னெண்டு நாள் க்யூரிங் டைம் இந்த மாதிரி போட்டு க்யூரிங் பண்ணால் தான் சிமெண்ட் பொருளே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இதை வந்து ப்ராப்பராக க்யூரிங் பண்ணி கொடுக்குறோம். எந்த பொருளாக இருந்தாலும் ஆர்டர் பண்ணால் மினிமம், அதாவது casting to one or two days, curing ten days, after finishing பிறகு உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து சப்ளை கொடுப்போம். இதெல்லாம் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனு, கிச்சனுக்கு டாய்லெட் பர்பஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து எக்ஸாஸ்ட்டுக்காக வைக்கிற ரிங்கு. இது வந்து கபோர்டு ஸ்லாபுங்க, கபோர்டுக்கு கிச்சன் மேடைக்கு இதுக்கெல்லாம் போடுற ஸ்லாபு. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தான், ninety rupees hundred and fifty rupees அந்த மாதிரி வருது ஒரு ஸ்லாபுங்க. ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தான். இது வந்து பார்டர் உங்களுக்கு எலிவேஷன் பர்பஸுக்கு ஒட்டுறது பார்டர் டிசைன். துளசி மாடம் இது வீட்டு பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறது, துளசி செடி வைக்கிறது. இதெல்லாம் லைஃப் லாங் இருக்கும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஒரு பீஸு லைஃப் லாங் உங்களுக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி இயர்ஸ் நான் கம்பெனி ஆரம்பித்த காலத்துலேருந்தே இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கும் பொருளெல்லாம் உங்களுக்கு. மழை எதில் இருந்தாலும் வெயிலில் இருந்தாலும் இந்த பொருளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஆகாது, டேமேஜ் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. இதுவும் வந்து எலிவேஷனில் ஒட்டுற டிசைன் தான், பட்டன் பட்டன் சொல்லுவாங்க அது. இது ஆர்சிசி ஜாலி தயார் பண்ணுறதோடைய டை மோல்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேஸ்ட் ஆயில், அது மோல்டில் எதுவும் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வேஸ்ட் ஆயில் அடிப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கான்கிரீட்டு கரைச்சி அதில் ஊற்ற ஓட்டுவோம். கம்பி அந்த மாதிரி கம்பி வைக்கிறோம். அந்த கம்பி வந்து எல்லாமே ஜிஐ கம்பி, துரு பிடிக்காது, லைஃப் லாங் அப்படியே இருக்கும். எல்லாமே கோட்டிங் பண்ண கம்பி. இது வந்து நைஸ் கலவை, ஸ்மூத் ஃபினிஷிங்காக ஒரே ஒரு லேயர் அடியில் ஊற்றுவோம். இப்போ இது வந்து நைஸ் கலவைங்க. இது இது வந்து ஃபினிஷிங் ஸ்மூத்தாக கிடைக்கணுன்றதுக்காக ஒரே ஒரு லேயர் மட்டும் இதை விடுவோம். இது வந்து வைப்ரேட்டிங், அதாவது ஏர் பப்புள்ஸ்லாம் இருந்ததுன்னா வெளியில் வந்துடும் இந்த மாதிரி தட்டும்போது. அதுக்கப்புறம் அந்த கான்கிரீட் கலவையை கரைச்சி இதில் போடுவாங்க.
ஜிஐ கம்பிங்க இது. இதில் வந்து இந்த ஜாலி வந்து ஒடியாமல் இருக்கிறதுக்காக கம்பி வைக்கிறோம். இந்த கம்பி வந்து துரு பிடிக்காது, ரெஸ்ட் ஆகாது, லைஃப் லாங் இருக்கிறதுக்கு இதான் மெயின் கம்பி தான். ஸ்ட்ரென்த்து அதே சமயத்தில் ஸ்ட்ராங் ஜாலிக்கு. இப்போ இவங்க செய்கிறது வந்து வைப்ரேட்டிங். வைப்ரேட்டிங் போடுறதுக்கு பதிலாக இதை தட்டணுமா, உள்ளே இருக்கிற ஏர் பூரா கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். பேக்கிங் நல்லா ஆகும், ஏர் பப்புள்ஸே இருக்காது, பாயிண்டிங்லாம் நல்லா பாயிண்ட்டாக வரும் ஜாலி உங்களுக்கு கொஞ்சம். இந்த ஈரத்தை வலிக்கிறதுக்காக போட்ட ஈரத்தை வலிக்கிறதுக்காக இப்போ இதை ரப்பு கலவை போட்டு அதை வந்து ட்ரை பண்ணுறோம். இது செகண்டுக்கு மறுபடியும் ஒரு கோட்டு நைஸ் கலவை போடுறாங்க, அந்த ஈரத்தை வலிக்கிறதுக்காக, ட்ரை பண்ணுறதுக்காக தான் இதுவும். இது பாருங்கள், இப்போ அந்த ஈரத்தெல்லாம் அந்த காஞ்ச கலவை போட்ட கலவை எல்லாத்தையும் இழுத்துட்டு பாருங்கள், ட்ரை ஆகிடும். ஜாலி வந்து ஃபுல்லாக ஈரம் போய் ட்ரை ஆகி உங்களுக்கு சு இது ஸ்மூத் ஃபினிஷிங் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து ஜாலி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இது ஃபைனல் ஃபினிஷிங். சிமெண்ட் தரையில் தயார் பண்ணுறதுனால பேக் சைடும் ஸ்மூத்தாக இருக்கும். மோல்டுலேருந்து லூஸ் ஆகிறதுக்காக இதை வச்சு தட்டுறாங்க. ஜாலி வந்து லூஸ் ஆகிடும் தட்டுறதுனால. அதுக்கப்புறம் அடியில் கட்டை வச்சு தூக்கினோடனே ஜாலி வந்து அதை மோல்டுலேருந்து ரிலீஸ் ஆகிடும். அதுக்காக தான் இந்த கட்டை வச்சு தூக்குறாங்க. அவ்வளோதான், ஜாலி தயாராகி வந்துடுச்சு. இது லைட் ஷேடு சார். இது உள்ளே நம்ம லைட் போடணும் கொள்ளணும் போது பல்பெல்லாம் எடுக்கணும் மாற்றணுன்னாக்கா இதை வந்து ரிமூவபிள் டைப்பு. இதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே வந்து பல்ப் எதை மாற்றணும் கொள்ளணும்னு மாற்றிட்டு மறுபடியும் இதை போட்டுக்கலாம். இதை வந்து கார்டன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். காம்பவுண்ட் வாலில் வந்து பில்லரில் வைக்கலாம். வச்சுட்டு உள்ளே லைட் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் பார்க்குறது. இது ரேட்டு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து ஓமகுண்டம், கல்யாணத்துக்கு ஐயருங்கெல்லாம் யாகம் வளர்த்துறாங்க இல்லைங்களா, அதுக்காக பர்பஸ்க்காக பண்ணுறது இது. இது பாருங்கள், இது ஒரு டை பூ டிசைன் தயார் பண்ணுறதோன்னா டை. இது இது எலிவேஷனுக்காக ஓட்டுற ஃப்ளவர் டிசைன். டிசைனுக்கு வந்து இப்போ அது ஆயில் அடிக்கிறாங்க. அந்த மோல்டில் வந்து இந்த கலவெல்லாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அது ஆயில் அடிக்கிறாங்க. பேஸ்ட் பண்ணால் ஆயில் அடிச்சுட்டு போட்டோமா தான் மோல்டு வந்து ரிலீஸ் ஆகி வரும். அதுக்காக அது ஆயில் அடிக்கிறது. இந்த கோடு போடுறது வந்து பார்டரை வந்து செவுத்துலலாம் ஒட்டினாங்கன்னா கீழே விழாமல் இருக்கிறதுக்காக, கிரிப்பாக இருக்கிறதுக்காக அந்த கோடு போடுறாங்க. இது தரையில் கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக பேப்பர் போட்டிருக்காங்க. அது மேலே அதை கொட்டுறாங்க. உங்களுக்கு மோல்டுலேருந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஃபினிஷிங் ப்ராடக்ட்டு கரெக்டாக ரெடி ஆகி வந்துடுச்சு. இது வந்து எலிவேஷன் டிசைன் தான் வைக்கிறது. இது ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி சைஸ். இது அதே மெத்தட், முதல்ல ஜாலி எப்படி போட்டாங்களோ அதே மெத்தட் தான் இதுவும் போடுறது. உங்களுக்கு டிசைன் காட்டுறதுக்காக போடுறோம்.
அது வந்து ரொம்ப நைஸு ஸ்மூத்து க அடியில் விடுற ஒரு லேயர் மட்டும் போடுவோம். இது வந்து ரப்பு கலவை, மேல் கையில் ஈரம் வலிக்கிறதுக்காக போடுறது இது. அது வந்து கான்கிரீட்டு ஃபுல்லாகவே, அந்த ஜல்லி ஃபுல்லாகவே கான்கிரீட் ஜல்லி. இப்போ கரைக்கிற ம கலவை வந்து நைஸ் ஃபினிஷிங்க்காக ஒரே ஒரு லேயர் ஊற்றுவோம். டாப் சைடு வந்து ஃபினிஷிங் ஸ்மூத்தாக வரும், அதுக்காக ஊற்றுறது. அது சிமெண்ட்டும் நைஸ் மண் ஜலிச்சது, மண்ணுலேருந்து ஜலிச்ச மண் அதை யூஸ் பண்ணுறோம். இது வந்து இப்போ வைப்ரேட்டிங் பண்ணுறாங்க. உள்ளே இந்த ஏர் பப்புள்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். இந்த ஷேப் ஜாலிக்காக, அந்த ரவுண்ட் ஷேப்புக்காக இந்த கம்பியை கட் பண்ணுறோம், செமி சர்க்கிள் வர்றதுக்காக. இது வைப்ரேட்டிங் பண்ணுறாங்க. இப்போ அந்த ஏர் பப்புள்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வந்துடும். ஜாலியோட ஸ்ட்ரென்த்து பர்பஸுக்காக இந்த ஜிஐ கம்பி யூஸ் பண்ணுறோம். இந்த கம்பி வந்து துரு பிடிக்காது, லைஃப் லாங் அப்படியே இருக்கும். ஈச் அண்ட் எவரி பார்ட்டுக்கு எல்லாத்துக்குமே கம்பி வரும், கம்பி இல்லாமல் இடமே இருக்காது. இப்போ போடுறது வந்து கான்கிரீட் கலவை. இந்த கான்கிரீட் கலவை வந்து ஒன் டு ஃபோர் மிக்சிங்கில் போடுறோம். ஜல்லி கலந்து போடுறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். கான்கிரீட்டு தண்ணியாக போட்டிருக்கிற கான்கிரீட்டில் இருக்கிற ஈரத்தை வலிக்கின்றத இனிமேல் ரப்பு கலவை போடுவாங்க. அது அந்த ஈரத்தெல்லாம் உள்ளே இருக்கிற ஈரத்தெல்லாம் செக் பண்ணி இழுக்கும். மோல்டுலேருந்து அது ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும் அந்த ப்ராடக்ட்டு. இப்போ அவங்க தூக்க போகிறாங்க. தூக்கின உடனே ஜாலி வந்து கீழே வந்து போய் ரெஸ்ட் ஆகிடும். இந்த டிசைன் வந்து எலிவேஷன் டிசைனுக்காக வைக்கிறது. சைஸ் வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி. ஃப்ரண்ட் எலிவேஷனில் வச்சோமா டி நல்லாயிருக்கும் பில்டிங்களுக்கு. இது நிறைய யூஸ் ஆகுது. இந்த மோல்டு வந்து உங்களுக்கு கூஜான்னு சொல்லுவாங்க, கலசனம் சொல்லுவாங்க, டிசைன் பில்லர் இங்கிலீஷில். இது வந்து பில்டிங்கில் வந்து கைப்பிடிக்கு மேலே, பில்டிங்க்கு மேலே கைப்பிடி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த பில்லரை வச்சு வச்சு ஒவ்வொரு in between gap six inches gap வச்சு ஒவ்வொரு பில்லராக வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் நிறைய பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த பில்லர், இந்த மாதிரி டிசைன் பில்லர் தான் இருக்கும். ஒவ்வொரு பில்லருக்கும் இன்பிட்வீனில் சிக்ஸ் இன்ச்சஸ் கேப் வச்சு வச்சுருப்பாங்க. இந்த ப்ராடக்ட்டை இப்போ தயார் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். இந்த மோல்டுக்கு வந்து ஆயில் அடிக்கிறாங்க. ஆயில் அடிக்கிறது வந்து அந்த கலவை வந்து அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக, மோல்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இது டிசைன் பில்லர் தயார் பண்ணுறாங்க. இதில் வந்து நிறைய கலவை ஊற்றினா தான் அந்த ஃபினிஷிங் நிறைய கிடைக்கும். அதுக்காக நிறைய கலவை ஊற்றிட்டு அதை ட்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கலவையை வந்து உதிரியாகவே போட்டு, கான்கிரீட் கலவையை வந்து உதிரியாகவே போட்டு ஃபில்லப் பண்ணுவாங்க. இது ஸ்ட்ரென்த் பர்பஸுக்காக சிக்ஸ் எம்எம் கம்பி இதுக்கு யூஸ் பண்ணுறோம். கீழே மேலேயே ஒன்றரை அங்குலம் ஒன்றரை அங்குலம் கேப் வச்சு வைப்போம். அது வந்து ரெஸ்டிங் ஹோல்டிங் பர்பஸுக்காக கம்பி. இது வந்து கிரிப்பர் போட்டிருக்காங்க. இதை வந்து ரெண்டு பீஸாக தான் நாங்கள் தயார் பண்ணி ஒட்டுவோம். ஒட்டின பிறகு இந்த மாதிரி ப்ராடக்ட்டு உண்டாகும். இது வந்து பில்டிங்கில் வந்து கைப்பிடிக்கு மேலே வைப்பாங்க. எலிவேஷன் அந்த காலத்துலேருந்து எல்லா பில்டிங்லேயும் வச்சுருப்பாங்க. அது தயார் பண்ணுற இதுதான் இது. ஆஃபாக தயார் பண்ணி ரெண்டு பீஸாக இதை ஒட்டுவோம்.
ப்ராடக்ட் ரெடி ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி பீஸை வந்து டபுள் பீஸாக ஒட்டும் போது இந்த மாதிரி ஃபுல் பீஸ் கிடைக்கும். இது ரேட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சார் ஒரு பெர் பீஸ். இது வந்து உங்களுக்கு two hundred and fifty rupees ஒரு பீஸு. அந்த ஃப்ளவர்ஸ் வந்து two hundred rupees per piece. Melmaruvathur college, இது காலேஜில் வந்து எலிவேஷன் பர்பஸுக்காக ஃபுல்லாகவே பில்டிங் ஃபுல்லாகவே அது ஆர்சிசி ஜாலி தான் அதை செட் பண்ணியிருக்கோம். ஸ்பைரல் ஸ்டேர்கேஸு ஒவ்வொரு பில்டிங்க்கும் இந்த மாதிரி ஃபிட் பண்ணுறோம். இது வந்து டாப் பொசிஷனு, அதிலே கைப்பிடி வரா மாதிரி ஜாலி டிசைனும் அதிலே வரா மாதிரி பண்ணுறோம். இது வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற Taj Coromandel hotel, five star hotel, அது வந்து எலிவேஷன் டிசைன் ஃபுல்லாகவே ஜாலி நாங்கள் தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். இரநூத்தம்பத்தடி நீட்டுக்கும் ஒவ்வொரு ஃப்ளோரும் பத்தடி ஹைட்டுக்கு jaali without pillar R C C jaali supply and fixing நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த டிசைன் வேணாலும் நாங்கள் பண்ணி தருவோம். டிசைன் ஆர்கிடெக்ட் டிசைன் எது கொடுத்தாலும் பண்ணி தருவோம். நிறையவா இருந்தால் மோல்டு காஸ்ட் பண்ண மாட்டோம், இல்லைன்னா மோல்டு காஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இதில் வந்து மோல்டு காஸ்ட்டு நிறைய ஆகும்.